நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு மீண்டும் கரும்பு விவசாய சின்னம் கிடைக்கப் போவதாக சில தகவலானது வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நாம் தமிழர் கட்சியானது தேர்தலில் போட்டியிட்டு ஒரு சதவிகிதத்தில் இருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் அதே கரும்பு விவசாய சின்னத்தில் நின்று கிட்டத்தட்ட எட்டு சதவிகித வாக்காக அதிகரித்தது. தற்பொழுது நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் மைக் சின்னத்தில் போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது என்றே கூறலாம். என்னதான் கரும்பு விவசாய சின்னத்தை கேட்டிருந்தாலும் யாரும் கரும்பு விவசாய சின்னத்தை தரவில்லை என்பது மிகப்பெரிய தோல்வியாகவே இருந்து வந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிடுவதற்காக மீண்டும் கரும்பு விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க வேண்டும் என்ற முழு முனைப்போடு தற்பொழுது நிர்வாகிகள் டெல்லியில் செயல்பட்டு வருவதாக ஒரு செய்தியும் வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல், அது மட்டுமல்லாது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலிலும் கூட நாம் தமிழர் கட்சியானது கரும்பு விவசாய சின்னத்தில் தான் நிற்கப் போகிறது என்ற ஒரு செய்தியும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு செய்தியை பார்த்த நாம் தமிழர் தொண்டர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கியுள்ளது என்றே கூறலாம்.